2040-க்கு பிறகு வரப்போகிற இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் அங்குள்ள மக்கள் அவங்களுக்கு வந்து டிவி கிடையாது, நியூஸ் பேப்பர் கிடையாது, புக்கு கிடையாது, கரண்ட்டு கிடையாது, பேப்பர் கிடையாது, மொபைல் ஃபோன் கிடையாது, கணினி கிடையாது. இப்படி இருக்கும்போது அவங்களுக்கு பொழுதுபோக்கு என்னென்னா பேசுகிறது தான். பேசுவது தான் அவர்களுக்கு பொழுதுபோக்கு. பேசுவதை தவிர வேறு எதுவுமே பொழுதுபோக்கு கிடையாது. அதனால் அங்கே பேசுவதற்காக ஒரு போட்டி கூட நடக்கும். யார் நல்லா பேசுகிறாங்களோ அவங்களுக்கு ஒரு புகழ் இருக்கும். எல்லாருமே பேசுவாங்க. எல்லாருமே நம்மளை மாதிரி அமைதியெல்லாம் இருக்க மாட்டாங்க. மொபைல் ஃபோன் எடுத்துகிட்டு தனியாக இருக்கிறோம்ல, யார்கிட்டையும் அதிகமாக பேசாமல் இந்த மாதிரிலாம் வந்து இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் இருக்க மாட்டாங்க 2040-க்கு பிறகு. ஏன்னா அங்கே வந்து கரண்ட்டு கிடையாது, மின்சாரம் கிடையாது, ரேடியோ கிடையாது, டிவி கிடையாது, புக்கு கிடையாது, பள்ளிக்கூடம் கிடையாது, கல்லூரி கிடையாது, நூலகம் கிடையாது, இப்படி எதுவுமே கிடையாது. அவங்க வந்து வெறுமனே எளிய மக்கள் அவங்க. அதனால் வந்து அவங்க வந்து பொழுதுபோக்கு, அவங்களுக்கு பொழுதுபோக்கு என்னென்னாக்கா பேசுகிறது தான். வேறு எந்த பொழுதுபோக்கும் கிடையாது. அப்போ பேசுவதை தான் வந்து அவங்க வந்து தங்கள் பொழுதுபோக்காக வச்சுருப்பாங்க. இப்போ மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு பேசுவதைத்தான் நம்புவார்கள். அதனால் உண்மையாகவும் வாழணும். உண்மையாக வாழ்ந்தால் தான் அந்த அவங்க வார்த்தையிலேருந்து உண்மை வரும். உண்மையை பேசுவாங்க. உண்மையாக வாழ்கிறவங்க தான் உண்மையாக பேசுவாங்க. பொய்யா வாழ்கிறவங்க பொய்யை தான் பேசுவாங்க. அதனால் அவங்க உண்மையை பேசுவாங்க. உண்மையை வந்து பேசும்போது அந்த உண்மையான பேச்சு சுவாரஸ்யமாக இருக்கும், கேட்குறதுக்கு நல்லாயிருக்கும். அந்த மாதிரி வந்து கேட்குறதுக்கு நல்லாயிருக்கும். உண்மையான பேச்சு என்பது ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும். இன்னொன்று வந்து பேச்சை நம்ம ஊக்குவிக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த உடல் உறவு இருக்குல்ல, அது ரொம்ப முக்கியம். உடல் உறவு வச்சாக்கா மூளை நல்லா வேலை செய்யும், நல்லா பேசுகிறது எளிதாக இருக்கும். அப்போ இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் பேசுவது தான் அங்கே போட்டியாகவே இருக்குது. அவர் தங்களுடைய அனுபவங்களை சொல்கிறது, பாடுறது, கதை சொல்கிறது, இப்படி நிர்வாகம், பிறர் வேலை வாங்கி நிர்வாகம் பண்ணுவது, ஊரை தூய்மையாக வச்சுருக்கிறது, இப்படி வந்து வீட்டை தூய்மையாக வச்சுருக்கிறது, இப்படிப்பட்ட வேலைகள்லாம் செய்கிறதுக்கு வந்து இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் பேசுவதற்கான போட்டி அங்கே நடக்கும். ஏன்னா அவங்களுக்கு பேசுகிறத தவிர வேறு வழியே இல்லை. வாய் தான் அவங்களுடைய கருவி, அல்லது வாழ்வதற்கான ஒரு கருவி அப்படின்னு வச்சுக்கோங்க. போட்டியிடுவதற்கான ஒரு சுவாரஸ்யமாக வாழ்வதற்கு அதனால் சுவாரஸ்யமாக பேசணும், நகைச்சுவையாக பேசணும், சிரிக்கணும், பாடணும், கதை சொல்லணும், இப்படி வந்து அவங்க அனுபவங்களை பேசணும். அதனால் வந்து அவங்க என்ன பண்ணுவாங்கனாக்கா, பேசுவதில் ஆர்வமாக இருப்பாங்க. பேசுவதை தூண்டுகிற செயல்களை செய்வாங்க. என்ன பேசுவதை எந்த செயலெலாம் தூண்டுதுன்னா, உடலுறவு என்பது பேசுவதை தூண்டக்கூடியது. வெறும் உடலுறவு மட்டும் கிடையாது. இப்போ உடலுறவு வச்சுக்க முடியாதவங்க என்ன பண்ணுவாங்க? கட்டி பிடிச்சிக்கலாம், முத்தம் கொடுத்துக்கலாம், பார்த்தாலே போதும். ஒரு பெண் வந்து ஒரு பெண்ணை ஒரு ஆண் வந்து பார்த்தாலே போதும். உரிமையோடு எல்லா பெண்ணும் ரோட்டில் வரப்போகிற பெண்களை பார்த்துட்டா வந்துருமா அப்படின்னு கேட்கக்கூடாது. உரிமையோடு பார்ப்பதற்கு அனுமதி வந்து எல்லா பெண்களிடமிருந்து ஆண்களுக்கு கிடைக்காது. உரிமையோடு பார்ப்பதற்கு எந்த பெண் வந்து ஒரு ஆணை அனுமதிக்கிறாளோ அந்த பெண்ணை தான் அவன் பார்க்கணும். அப்போ தான் அவனுக்கு வந்து பேசுவதற்கான ஆர்வம் அதிகமாக வரும். ஒரு பெண் வந்து ஒரு பெண்ணை பார்ப்பதே இங்கே வந்து ஒரு பெரிய விஷயம் ஆணுக்கு. அப்புறம் இங்கே இல்லை, எப்போதுமே தான். எப்போதுமே ஒரு பெண்ணை பார்ப்பது பெரிய விஷயம். அந்த பெண்ணிடம் பேசுவது, அந்த பெண் வந்து இவங்கிட்ட பேசுகிறது, அப்புறம் அந்த பெண்ணை தொடுவது, அந்த பெண்ணை முத்தமிடுவது, அந்த பெண்ணோடு உடலுறவு வைத்துக் கொள்வது, இதெல்லாம் ஒரு ஆணுக்கு மிகச்சிறந்த ஒரு விஷயம். அதனால் வந்து இது எல்லாமே மூளையை வந்து நல்லா சுறுசுறுப்பாக வேலை வைக்கும். ஒரு பெண்ணை ஆண் பார்த்துக்கிறானாலே, அதாவது பார்ப்பதற்கு ஒரு பெண் வந்து ஒரு பெண்ணை ஆண் பார்ப்பதற்கு ஒரு பெண் வந்து ஆணிற்கு அனுமதி கொடுத்துட்டாலே, அந்த அனுமதியை அடிப்படையாக கொண்டு ஒரு ஆண் வந்து ஒரு பெண்ணை பார்க்குறான்னு வச்சுக்கோங்களேன், அப்போ வந்து அது ஆணுக்கு உற்சாகத்தை கொடுக்கும். பார்த்தாலே உற்சாகத்தை கொடுக்கும். ஒரு அனுமதியின் அடிப்படையில், சும்மா ரோட்டில் வர பெண்களே கிடையாது. ஒரு அனுமதியின் அடிப்படையில், நீ என்ன பாரு, நீ என்னோடு உடலுறவு வைத்துக் கொள்ளலாம், என்னை கட்டி அணைத்துக் கொள்ளலாம், என்னோடு முத்தமிட்டு கொள்ளலாம், அந்த அளவுக்கு ஒரு அந்தரங்க அனுமதி அது. அந்த அனுமதியை வாங்கியாச்சுனாக்கா, அந்த அனுமதியை பெற்று ஒரு பெண் வந்து ஒரு பெண்ணை வந்து ஒரு ஆண் பார்க்குறான் அப்படின்னாலே அதுவே அவனது மூளை சுறுசுறுப்பாக வேலை செய்ய உதவி செய்யும். அதனால் வந்து இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் வந்து 2040க்கு பிறகு வரப்போகிற இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் அங்கே வந்து என்னென்னா பேசுவதற்கான போட்டி வந்து நடக்கும். ஆண்கள் பெண்கள் என அனைவரும் பேசுவதற்கான போட்டி. மகிழ்ச்சியாக இருப்பதற்கு நீங்கள் வாயை பயன்படுத்தி பேசி ஆகணும் அப்படின்னு ஒன்று இருக்குது. அப்போ பேசுவதை ஊக்குவிக்கிற செயல் எது? ஒரு பெண்ணும் ஆணும் பெண்ணும் பார்த்து கொள்வது ஒரு அனுமதியின் அடிப்படையில். ஒரு சும்மா உன்னால் உடலுறவு எல்லா காலத்துலையும் வச்சுக்க முடியாது. ஒரு 70 வயசுக்கு மேலே வச்சுக்க முடியாது. அதனால் 70 வயசுக்கு மேலே நீ பார்த்துக்கிட்டா இருக்கலாம்ல, கட்டி பிடிச்சிக்கிட்டா இருக்கலாமே. அப்போது அந்த துணை என்பது அப்படி கட்டி பிடிச்சிக்கிட்டு இருக்கும்போதே அந்த மாதிரி கட்டி பிடிச்சாலே, ஒரு ஆணும் பெண்ணும் கட்டி பிடிச்சாலே அல்லது முத்தமிட்டு கொண்டால் இதெல்லாம் செஞ்சாக்க அந்த ஆண்களுக்கும் பெண்களுக்கும் வந்து நல்ல பேசுவது சிறப்பாக இருக்கும். அந்த ஆணிற்கும் சம்மந்தப்பட்ட ஆணிற்கும் பெண்ணிற்கும் பேசுவது என்பது சிறப்பாக இருக்கும். எளிதாக பேசுவார்கள், ரொம்ப சிரமம் இல்லாமல் பேசுவாங்க. அப்போது அவங்க அது வந்து அப்போ அது பேசுவதை ஊக்கப்படுத்தும். அப்போ ஆண் பெண் உறவு இருக்குல்ல, அது அந்த அளவுக்கு முக்கியமானது. ஏன்னா நீங்கள் அந்த ஆண் பெண் உறவு தான் பேசுவதற்கே அடிப்படை. நிறைய பேசுவதற்கு அதுதான் அடிப்படை. உடல் உறவு வச்சிக்காதவங்க, எனக்கு மனைவியே வேண்டான்னு சொல்கிறவங்க, எனக்கு கணவனே வேண்டான்னு சொல்கிறவங்க, இவங்கெல்லாம் வந்து இவங்களுக்கு அத்தகைய அனுபவங்கள் கிடைக்காது. அதனால் இவர்கள் சிறப்பாக வந்து பேசுவாங்கன்னு நம்ம சொல்ல முடியாது. அல்லது பேசினா கூட அது வந்து கவர்ச்சியாக இருக்கும்னு சொல்ல முடியாது. நன்றாக பேசுவதற்கு இந்த உடல் உறவு சிறப்பாக உதவி செய்யும். பேசுவது தான் இங்கே மிகப்பெரிய போட்டியாக இருக்கிறது. அதனால் வந்து பேசுவதற்கு ஊக்கமளிக்கிற செயல்களை இனிவரும் மக்கள் செய்வார்கள், இனிவரும் காலங்களில் செய்வார்கள். அதில் முக்கியமானது ஆணும் பெண்ணும் பார்த்து கொள்வது, ஆணும் பெண்ணும் பேசிக்கொள்வது, ஆணும் பெண்ணும் தொட்டுக்கொள்வது, ஆணும் பெண்ணும் கட்டிப்பிடித்துக் கொள்வது, ஆணும் பெண்ணும் வந்து உடலுறவு வைத்துக் கொள்வது.